தேசபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் தமிழ்நாடு நாமக்கல் புறநகர் மாவட்டத்தை சார்ந்த நமது காந்தியவாதி என்று அனைவரால் அழைக்கப்படக்கூடிய திரு ரமேஷ் அவர்கள் இன்றல்ல நேற்றல்ல, அவர் தொடர்ந்து வாக்குரிமை அவருக்கு கிடைத்த பிறகு இந்த நாடு, இந்த நாட்டினுடைய தேசியம் அவருக்கு உணர்ந்த பிறகு மக்களால் மக்களுக்கான அதிகாரத்தை நாமும் அந்த நடைமுறையில் ஒரு வேட்பாளராக நின்று வெற்றி பெற்று மக்களுக்கான சேவையை செய்ய வேண்டும் என்று பல தேர்தல்களிலே வேட்பாளராக நின்று கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு வாரணாசி தொகுதியிலே அவர் வேட்புமனு தாக்கல் செய்ய வருகின்ற பொழுது இவர் குற்றமற்றவர் என்பதற்கான தமிழகத்திலே அவர் சார்ந்து இருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலிருந்து சான்று வேண்டும் என்று காவல்துறை அறிவுறுத்தப்படுகிறது. ஆனால் இவர் அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற பொழுது அதுபோன்ற நடைமுறை இல்லை என்று ஐயா அவர்கள் சொல்கின்றார்கள். இல்லை இல்லை அது இருக்கின்று சொல்லுகிறார்கள். நாங்களும் இன்றைக்கு மாலை வரை சரியான ஒரு வழக்கறிஞரை வைத்து அனைத்து தரப்பு மற்ற நபர்களையும் விசாரித்து நாங்கள் இங்கே வாரணாசியிலே காத்திருக்கின்றோம். இருந்தாலும் கூட முக்கியமாக நாளை காலையில் மீண்டும் மனு தாக்கலுக்கு ஐயா அவர்கள் தயாராகின்றார்கள். அதிலே திரும்பவும் மீண்டும் அந்த காவல்துறை அதிகாரி இவருக்கு ஐயா அவர்கள் சொல்லுகின்ற அனுபவத்தை பார்க்கின்ற பொழுது தேர்தல் அதிகாரிகள் தான் அந்த வேட்பு மனுவை படிவத்தை பூர்த்தி செய்து பார்த்த பிறகு அதில் குறைகள் என்ன, நிறைகள் என்ன இருக்கு என்பதை அவர்கள்தான் நிராகரிக்கிறதுக்கு உரிமை இருக்கிறது, சட்டம் இருக்கின்றது அனுபவ கருத்தை பதிவு செய்கின்றார்கள். அதே ஒன்று மீண்டும் நாளை ஐயா அவர்கள் தங்களுடைய சத்தியாகிரகத்துடைய வேட்புமனு தாக்கல் மீண்டும் முயற்சிக்கின்றார். அப்பொழுது முயற்சிக்கின்ற பொழுது ஐயா அவர்கள் தடுக்கப்பட்டால் ஐயா அவர்களுடைய எழுப்பு எழுப்பக்கூடிய கேள்வி, பாரத பிரதமராகிய இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் இந்த தொகுதியிலே குஜராத் மாநிலத்திலே பிறந்து வளர்ந்து அவர் இங்கே போட்டியிடுகின்றார். சாதாரண எளியவனான காந்தியவாதி, உண்மையான காந்தியால் ஈர்க்கப்பட்ட கொள்கையிலே நடமாடும் காந்தியாக இந்தியாவிலே இரண்டாவதாக வலம் வந்து கொண்டிருக்கிற தி ரமேஷ் அவர்களிடம் கேட்கின்ற கேள்வி போல பாரத பிரதமராகிய அவரிடம் இது போன்ற சான்றை அவரும் வருகின்ற பதினாலாம் தேதி தாக்கல் செய்ய வருவதாக சொல்கின்றார்கள். அவரும் இது போன்ற சான்றை கொண்டு வந்து தாக்கல் செய்வாரா? அந்த கேள்வியை இவர்கள் அவர்கள் சார்ந்த உயர் அதிகாரிகள் மட்டத்தில் தெரிவித்திருப்பார்களா? இப்படியெல்லாம் ஒரு கேள்வியில் கேட்க முயற்சிக்கலாம் என்று ஐயா அவர்கள் கருதுகிறார்கள். யாவறிந்த நாட்டு மக்கள் எல்லாம், சட்ட நீதி சார்ந்த மக்கள் எல்லாம் இவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற வாரணாசியில இந்த சூழல் சரிதானா? இதிலிருந்து ஐயா அவர்கள் வெற்றிகரமாக முழுமையாக தாக்கல் செய்துவிட்டு தமிழகத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு என்ன? சட்டம் சார்ந்த வல்லுநர்களே, அனைத்து தரப்பு மக்களும் இந்தியா முழுவதும் இருந்து இதை ஆய்வு செய்து பிரபலமான காந்தியவாதி தி ரமேஷ் அவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வை வழங்க வேண்டும் என அடியேன் அவர்கள் வாரணாசியிலிருந்து கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி கொண்டிருக்கின்றேன். எனது பெயர் மா கருப்பையா. காந்தியத்தை பின்பற்றுகின்ற தொடர்ந்து உங்களுக்கெல்லாம் யாவருக்கும் தெரிந்திருக்கிறோம். அவருக்கு முழுமையாக ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் உடனிருந்து மொழிபெயர்ப்பதற்காக மட்டுமல்ல, காந்திய கொள்கையை பின்பற்றுகின்ற அவருக்கு இந்த காந்தியால் இங்கு என்ன தாக்கம் ஏற்பட்டது? வாரணாசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் மிகப்பெரிய தமிழர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. இவர் போட்டியிட்டு அநேக நபர்கள் கேட்டார்கள், ஏன் நீங்கள் தமிழகத்திலிருந்து இங்கு வந்திருக்கிறீர்கள், அங்கு போட்டியிடலாம் என்று. உதாரணமாக அனைத்து கட்சி தலைவர்களும் இரு இடங்களில் போட்டியிடுகின்ற அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஐயா அவர்கள் மட்டும் இரண்டு இடங்களில் போட்டியிடுவதற்கு வருகை தந்தால் பல கேள்விகள் தொடுகின்றார்கள். இது என்ன நியாயம்? ஆனால் காந்தியால் ஈர்க்கப்பட்ட அநேக விஷயங்கள் இந்த வாரணாசியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர் யாவருக்கும் எதிராக இங்கு போட்டியிட வரவில்லை, யாவருக்கும் இடையூறாக இவர் நிற்பதற்கு இங்கு வரவில்லை. வாரணாசி என்பது ஒரு வரலாற்றினுடைய கல்வி மற்றும் சுதந்திர சார்ந்த விஷயங்கள் இங்கு போற்றப்படக்கூடிய வரலாற்றுகள்லாம் இங்கு இருக்கிறது. ஆகவே நாம் வெற்றி பெற்றால் காந்தியால் ஈர்க்கப்பட்ட, சுதந்திரத்தால் ஈர்க்கப்பட்ட அந்த கொள்கையை முன்னெடுத்து சென்று இங்கே இருக்கக்கூடிய இன்னும் தொடர்ந்து சுதந்திரம் குடியரசு ஆகியும் இன்னும் ஒரு உயர்ந்த நிலையை அடையாத நிலை இந்த வாரணாசி மட்டுமல்ல, இந்த உத்தரப்பிரதேசம் முழுவதும் மக்கள் இன்னும் கல்வியிலும் சரி மற்ற வாழ்க்கையிலும் சரி இன்னும் ஒரு அதிகமான முன்னேற்றத்தை எட்டாமல் இருக்கின்றார்கள். அந்த உயர்நிலையை அடைவதற்கு அவர்களுக்கு மீண்டும் ஒரு இரண்டாவது காந்தியாக வழிகாட்டக்கூடிய ஒரு தொண்டனாக அவர்கள் சார்ந்த விஷயத்தில் அவர்களுக்கு தேவையான அரசு நல திட்டங்களை அவர்கள் இருக்கிற பகுதிக்கு ஓடி சென்று அறிவு சார்ந்த விஷயங்களை முன்னெடுப்பதற்காக, பொது அறிவை முன்னெடுப்பதற்காக இந்த வாரணாசி மட்டும் மக்கமல்ல, உத்தரப்பிரதேச மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக மட்டும் நான் கவனம் செலுத்துவேன் என்று அவர் தன்னுடைய தன்னிலை விளக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மகான் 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 என்று கருதக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய, குறிப்பாக வள்ளல் பெருமான், யோகா மாஸ்டர், இப்படி பல்வேறு விஷயங்களை தாங்கிய ஒரு சிறு வயதில் உள்ள ஒரு வேட்பாளருக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் அவர் வெற்றிகரமாக மனு தாக்கல் செய்து மக்களாகிய ஜனநாயக மக்கள் இவருக்கும் வாக்களிக்கக்கூடிய அந்த தகுதியை பெறுவதற்கு மக்களாகிய உங்களிடத்தில் இந்த கோரிக்கையை நான் வைக்கின்றேன். நீங்கள் இதை கண்டவர்கள், பார்த்தவர்கள், அறிந்தவர்கள் இவருடைய தொலைபேசி எண்களுக்கு நல்ல பல கருத்துக்களை இவருக்கு விளக்கமாக சட்ட சார்ந்த விஷயங்களை எடுத்துக்கூட வல்லுநர்கள் இந்த தகவலை பெற்றுக்கொண்டு நீங்கள் எல்லாம் கருத்துக்களை பரிமாற இது ஒரு வாய்ப்பாக நாங்கள் இந்த தகவலை தருகின்றோம். நன்றி, வணக்கம்.